Tamil வணக்கம். மூன்றாவது உலக மகா யுத்தம் உருவானால் என்ன செய்வது? 1 மில்லியன் பேர் பதுங்குவதற்கான பதுங்கு குழிகள் போன்ற சுரங்க அறைகளை அமைப்பதற்கான முயற்சியில் ஜெர்மனி விரைவு விரைவாக இறங்கியிருக்கின்றது. ரஷ்யாவினுடைய தாக்குதல்கள், அணுகுண்டு தாக்குதல்கள் நடைபெற்றால் மக்களை எப்படி காப்பாற்றுவது என்பதற்கு எதிர் போரை நடத்துவதற்கான படை பலத்தை அதிகரிப்பதும் ஏட்டிக்கு போட்டியாக அணுகுண்டை உருவாக்குவதும் ஒரு கட்ட பணியாக இருந்தாலும் மறுபுறம் மக்களை பாதுகாப்பதற்கான பணியில் அதி தீவிர நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்று ஜெர்மனியினுடைய பேர் அனர்த்த கால BBK பிரிவினுடைய தலைவர் தெரிவித்த செய்தி அதிர்ச்சியாக ஐரோப்பாவில் அதிர்வலைகளை ஏற்படுத்தி இருக்கின்றது. போர் ஒரு பக்கம், ஆனால் அதிலிருந்து தப்புவதற்கான ஏற்பாடுகள் இல்லாமல் திடீரென போரை சந்திப்போமாக இருந்தால் மக்கள் மன்றில் தூர பார்வையற்ற தலைவர்களினுடைய வரிசையில் ஜெர்மனியும் இடம்பெற வேண்டிய அபாயம் இருக்கின்றது. ஐரோப்பாவை நோக்கி வரக்கூடிய பாரிய அபாயங்கள் பேரழிவாக, இன்னொரு பேரழிவாக மூன்றாவது உலக மகா யுத்தமாக வந்தால் அந்த நேரம் அழிவடைந்த நாடாக மூன்றாவது தடவையும் அதில் இடம் பிடிக்க ஜெர்மனியால் முடியாது. அந்த இடத்தில் வெற்றி வீரனாக ஜெர்மனி வரத்தான் வேண்டும் என்பதும் ஜெர்மனியினுடைய கனவாக இருப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஏறத்தாழ 1 பில்லியன் யூரோக்களை செலவு செய்து 10 வருட காலத்திற்கு தொடர்ந்து இந்த வேலை திட்டத்தை முடுக்கிவிட இருக்கின்றார்கள். இதில் இடம்பெறுவது நிலத்தடி அறைகள், பங்கர்கள் போல அமைந்திருக்கும் பாதுகாப்பு ஏற்பாடுகள், அதாவது விரைவாக மக்களை பாதுகாப்பான இடங்களுக்கு கொண்டு செல்லுதல், பெரிய அலாரம் சிஸ்டம், அதாவது தாக்குதல் வருவதற்கு முன்னர் பங்கர்களுக்குள் மறைந்து கொள்வதற்கான முதல் அதிரடி அறிவிப்புகள் இப்பொழுது உக்ரைனில் கேட்டுக்கொண்டிருக்கின்ற அலாரம் சிஸ்டத்தை விட மிகப்பெரிய அளவில் கொண்டு வரப்பட வேண்டும். இப்போது இருக்கின்ற ஜெர்மனிய சூழ்நிலையில் நிலத்தடி ரயில்வே பாதைகள் உள்ளிட்ட பலவேறு பொது கட்டிடங்களிலே 579 பாதுகாப்பு இடங்கள் இருக்கின்றன. இவற்றில் வெறும் 4,78,000 பேர் மட்டும் உயிர் பாதுகாப்பிற்காக பதுங்கி இருக்க முடியும். மற்றவர்களுடைய நிலை என்ன? அதுதான் கேள்வி. அதற்கான வழியை கண்டுபிடித்தாக வேண்டி இருக்கின்றது. ரஷ்யா உக்ரைனுடன் நடத்தி கொண்டிருக்கும் போர் பால்டிக் நாடுகளுக்கும் ஐரோப்பாவிற்கும் பெரும் ஆபத்தான ஒரு சங்கேத குறியாக இருக்கின்றது. ஜெர்மனியினுடைய உளவு பிரிவு கடந்த மாசி மாதம் வழங்கியிருக்கும் அறிக்கையில் ரஷ்யாவினால் வரக்கூடிய ஆபத்தை அழுத்தம் திருத்தமாக கோடிட்டு காட்டியிருக்கின்றது. ரஷ்யா ஜெர்மனி மீது தாக்குதலை நடத்தாது என்பதற்கு எந்த விதமான தடயங்களும் இல்லை. ஆனால் இன்று வெளியாகி இருக்கின்ற ரஷ்யாவினுடைய கருத்து கணிப்பு ஒன்றில் அமெரிக்கா இனிமேல் நமது எதிரி நாடு அல்ல என்று அதிகமான ரஷ்யர்கள் கருதுவதாக அந்த கருத்து கணிப்பு வெளியாகி இருக்கின்றது. எனவே இந்த பிரச்சனையிலிருந்து அமெரிக்கா தப்பி ஓடினாலும் கூட ஐரோப்பா களத்தில் நிற்க வேண்டியதாக இருக்கின்றது. ஐரோப்பாவிற்காக தான் பொதி சுமக்க வேண்டிய தேவையில்லை என்று டொனால்ட் ட்ரம்ப் நினைக்கின்றார். இதனால் தான் ஐரோப்பிய நாடுகள் உக்ரைன் போரில் அமைதி வருமாக இருந்தால் ரஷ்யாவினுடைய போர் இயந்திரம் பெருந்தொகையாக இப்பொழுது உக்ரைன் களத்தில் அடிபட்டுக் கொண்டிருக்கின்றது. இதற்கு இடைவெளி வரும். இந்த இடைவெளியில் இவர்களை உறங்க வைப்பாராக இருந்தால் அது ரஷ்ய அதிபர் படைகளை உறங்க போட்டு அதன் பின்னர் போருக்கு பயிற்சி எடுப்பதற்கு மிக நீண்ட காலம் எடுக்கும். எனவே போர் பயிற்சியை அப்படியே தொடர்வதாக இருந்தால் ரஷ்ய பனிக்கரடி இன்னொரு நாட்டின் மீது கடிக்கும். 2029 முன்னதாக அவர் நேட்டோவில் கை வைப்பார் என்கின்ற ஆய்வறிக்கைகள் வெளியாகி இருக்கின்றன. எனவேதான் அவர் கை வைப்பதற்கு முன்னர் சுரங்கங்களை அமைத்து வைப்பதற்கு ஜெர்மனி முடிவெடுத்திருக்கின்றது. உக்ரைன் போர் நின்று போனால் ரஷ்யா மற்ற நாடுகளை தட்டி பார்க்காமல் சும்மா இருக்காது. மற்ற நாடுகளுடன் ஒரு போரை நடத்தாமல் ரஷ்ய அதிபர் தன்னுடைய ஆட்சியில் பாலும் தேனையும் ரஷ்யாவில் அப்படி ஒன்றும் ஓட வைக்கவில்லை. எனவே அவர் மீதான விமர்சனங்களும் எதிர்ப்புகளும் வரும் நீண்ட காலம் அதிகாரத்தில் இருப்பதனால். எனவே அதிக காலம் அதிகாரத்தில் இருப்பவர்கள் எங்கோ போரையும் உள்நாட்டு கலவரங்களையும் கிளப்புவதன் மூலமாக தங்களுடைய நாற்காலிகளை வலுப்படுத்திக் கொள்வது பழைய உலக அரசியலாக இருக்கின்றது. இந்த நிலையில் டென்மார்க்கிலும் 2024ஆம் ஆண்டு ஜூன் 19ஆம் தேதி அன்று இதுபோன்ற பங்கர்களை அமைப்பதற்கான திட்டம் ஒன்று அறிவிக்கப்பட்டது. 3.4 மில்லியன் பேர் பதுங்குவதற்கு ஏற்ற பதுங்கு குழிகளை அமைக்க வேண்டும். அணுகுண்டு தாக்குதல் ஏற்பட்டால் வெளியே வராமல் இருப்பதற்கும் அதற்கான உணவுப் பொருட்களை, புட்டி உணவுகளையும் பிஸ்கெட்டுகளையும் சேகரித்து வைத்திருக்க வேண்டும் என்கின்ற அறிவிப்புகள் விடப்பட்டது குறிப்பிடத்தக்கது. இப்பொழுது டென்மார்க்கினுடைய குடித்தொகை 6 மில்லியனாக இருக்கின்றது. 3.4 மில்லியன் பேரை நிலத்தடி அறைக்குள் அனுப்புவதற்கு ஏற்பாடுகள் நடைபெற்றுக் கொண்டிருப்பதாக செய்தி சுட்டிக்காட்டுகின்றது. அதேவேளை போரை நிறுத்தாவிட்டால் உக்ரைனுக்கு பெரும் ஆபத்து வரும் என்று உக்ரைனிய நிர்வாகம் தெரிவிக்கின்றது. 2026ஆம் ஆண்டு அடுத்த ஆண்டு முடிவதற்கு உள்ளதாக உக்ரைனுடைய 50% ரஷ்யா கைப்பற்றிவிடும் என்று அவர்கள் தெரிவித்திருக்கின்றார்கள். உக்ரைனுடைய டொனெட்ஸ், லுக்கன்ஸ் ஆகிய பகுதிகள் 100க்கு 100% ரஷ்யாவிடம் விழுந்துவிடும். அப்படி விழுந்து விடுமாக இருந்தால் 50% நிலப்பரப்பு ரஷ்யாவிடம் போய் சேர்ந்துவிடும் என்று கூறப்படுகின்றது. ஸ்வீடனுடைய ஊடகம் ஒம்னி இந்த கருத்தை வெளியிட்டிருக்கின்றது. எனவே உக்ரைன் என்ன செய்ய போகின்றது, ஐரோப்பா என்ன செய்ய போகின்றது, இந்த பெரும் சுமையை தூக்க முடியாது என்று அமெரிக்கா ஓடிவிட்டது. மாறிப்போய் இருக்கின்ற உலகத்திலே புதிய இந்த மாற்றத்திற்கு ஏற்ப என்னதான் செய்வது என்கின்ற தடுமாற்றம் எல்லா நாடுகளினுடைய தலைமைகளிலும் இருக்கத்தான் செய்கின்றது. இதனுடைய முடிவு என்னாக போகின்றது? போரொன்றை நிறுத்தி சமாதானமான உலகொன்றை காண்பதாக இருந்தால் இப்பொழுது வசதியான வாழ்க்கையை வாழ்பவர்கள் தங்களுடைய வசதியில் 50% விட்டு கொடுக்க வேண்டி வரும். அப்படி விட்டு கொடுத்தாலும் கூட உலகம் அவர்களை சும்மா விடும் என்று கருதிவிட முடியாது. எனவே உலக ஒழுங்கு மாற்றம் ஆனது உலகத்தில் பணக்கார நாடுகளுக்கு எந்த நன்மையையும் தராது. அதை காப்பாற்றுவதை தவிர அவர்களுக்கு பாதுகாப்பு எதுவும் இருக்காது. எனவே விட்டு கொடுப்பதற்கு இருதரப்பும் தயாரில்லாத நிலையில் இறுதியில் வரக்கூடியது பெரும் போராகத்தான் இருக்கும் என்பது யதார்த்தமாக இருக்கின்றது. இதனால் தான் 26, 29, 30 என்று பல ஆண்டுகளை கூறியபடியே போருக்கு விரைவாக தயாராகி கொண்டிருக்கின்றார்கள். இவர்கள் இப்படி தயாராவதனால் இந்த தயாராகின்ற செயலே போரை உருவாக்கிவிடக்கூடிய அபாயம் இருக்கின்றது என்பதை இவர்களினால் கண்டுபிடிக்கவும் முடியவில்லை. எனவே உலகத்தை மிக ஆபத்தான ஓர் இடத்தில் மாட்டி விடுவதற்கு தனியே ரஷ்யா, சீனா என்று குற்றம் சாட்டுவதை விட அனைவரும் காரணமாக இருக்க போகின்றார்கள் என்பதும், இந்த இடத்திலே நூரம்பெர்க் ஜட்மெண்ட் என்கின்ற ஒரு ஜட்மெண்டை போரின் பின்னர் வைத்து நாமெல்லாம் தவறிழைத்து விட்டோம் என்று எல்லோரும் சாட்சியம் அளிப்பதை விடுத்து போரின் முன்னர் நூரம்பெர்க் ஜட்மெண்டை அமைத்து என்னென்ன முட்டாள் வேலைகளை செய்திருக்கின்றோம் என்பதை ஒப்புக்கொண்டு போரை நடத்தாமல் தடுத்தால் நூரம்பெர்க் ஜட்மெண்ட் என்பது புதிய யுனிக்கான ஒன்றாக மாற்றமடையும். இல்லையேல் போர் முடிந்த பின்னர் சன்சோனி கமிஷன் போல கமிஷன் அமைத்த கதையாக முடிந்துவிடும். இதுதான் இருக்கின்ற சிக்கலாகும். இது டியூப் தமிழுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கிலிருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளை. செயற்கை நுண்ணறிவு கருவி மனிதனுடைய கட்டளையை மீறி நிறுத்த மறுத்து தானே சுயமாக இயங்கி தன்னை காப்பாற்றி தான் மனிதர்களைப் போல நினைவாற்றல் பெறுவதற்கான ஒரு முயற்சியில் ஈடுபட்ட அதிர்ச்சி சம்பவம் ஒன்று நடைபெற்றிருக்கின்றது அமெரிக்காவில். இது குறித்த செய்தி இன்று காலை உலக ஊடகங்களில் அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருக்கின்றது. ஒரு செயற்கை நுண்ணறிவு கருவியை தானாக நிறுத்துவதற்கான நிகழ்ச்சி திட்டம் அந்த செயற்கை நுண்ணறிவு கருவியில் பொருத்தப்பட்டிருக்கும். அதேவேளை மனிதர்களினாலும் அதை நிறுத்த முடியும்.